Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 69வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் கொங்கு நாட்டுத்தலம் திருக்கொடிமாடச் செங்குன்றூர் என்று அழைக்கப்படுகின்ற திருச்செங்கோடு சிவஸ்தலம். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் நாமக்கல் அருகில் உள்ளது. ஈரோட்டிலிருந்தும் வரலாம். நகரப் பேருந்து வசதி உண்டு. திருச்சிற்றம்பலம். இத்தலத்து இறைவன் பெயர் அர்த்தநாரீஸ்வரர், இறைவி பெயர் அர்த்தநாரீஸ்வரி, மற்றொரு பெயர் பாகம் பிரியாள். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், தலவிருட்சம் இலுப்பை மரம். திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் பாடல் பெற்ற ஸ்தலம். இயற்கையான பெரிய மலை, செங்குத்தானது. செங்குத்தாக உள்ளதால் செங்கோடு ஆயிற்றோ? கோடு என்றால் மலை, மலை செம்மையாக இருத்தலின் செங்கோடானதோ? நாககிரி, நாகமலை, சர்பகிரி என்ற வேறு பெயர்களும் உண்டு. நகரின் மேல் வீதியிலிருந்து பார்த்தால் மலை நாகம் போல் தோன்றுவதால் நாககிரி என்பர். 1200 படிகள். மலை அடிவாரத்திலும் மலைமேல் உள்ளது போல் ஒரு சிவன் கோயில் உள்ளது. இங்கிருந்துதான் மலைக்கோவிலுக்கு தேவஸ்தான பேருந்துகள் செல்கின்றன. இப்பணி அண்மை காலத்தில் தோன்றியது. மலை மீது பேருந்து, பிளஸர் முதலியன செல்ல கட்டணத்துடன் அனுமதி வழங்கப்படுகிறது. படி வழியாக மலை ஏறுங்கால் ஒரு சில இடங்களில் இறங்கி ஏறும் நிலை உளது. 10 மண்டபங்களை தாண்டி மலைக்கோவிலுக்கு செல்லலாம். மூன்றாவது உள்ள தைலி, அதாவது தைலி மண்டபத்திற்கு மேற்கே வெண்ணெயால் மூழ்கடிக்கப் பெற்றிருக்கும் நந்தியையும் காணலாம். நந்தி மண்டபத்திலிருந்து 60 அடி நீளத்திற்கு அழகிய 5 தலைகளுடன் வேலைப்பாடோடு அமைய செதுக்கப்பட்டுள்ள பாம்பினை கண்டும் மகிழலாம். ஐந்தாவதான சிங்கத்தூண் மண்டபத்தினை கடக்கும்போது செங்குத்தான பாறையின் மேல் ஒரே நிலையில் அமைக்கப்பெற்றுள்ள 60 படிகளை காண்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். இப்படிகளின் ஓரங்களில் எண்ணெய் ஊற்றி ஏற்றுதற்கு ஏற்றாற்போல் மாடப்பிறைகளும் உள்ளன. இவையே சத்தியவாக்குப் படிகள். பணம் பெற்று இல்லை என்போர், வஞ்சக மனம் கொண்ட கயவர், பொருளாசையால் மனம் மாறுபட்டோர், பண ஆசையால் படிற்றொழுக்கம் பூண்டோர் நீராடி ஈரத் துணியுடன் இப்படிகளில் ஏறி வந்து இறுதியில் அமைந்துள்ள சத்தியநாதனான கந்தன் சந்நிதியில் நெய்விளக்கினை ஏற்றி எரிகின்ற கற்பூரத்தை அணைக்கவும். மேற்குறித்தோர் அஞ்சுவர். ஆம், அத்துணை சக்தி கொண்டவை அச்சத்தியப்படிகளும் சத்தியநாதனும். வஞ்சிக்கப்பட்டு அதனால் அல்லலுற்று ஆற்றாது இடர்ப்படுவோர் அழுத கண்ணீருடன் கூறும் கடுஞ்சொற்கள் கொடுஞ்சொற்கள் அவற்றிற்கு உரியாரைச் சென்றடையும் தன்மை பெற்றவை. வஞ்சிக்கப்பட்டோர், நீதிமன்ற வழக்குகளில் சிக்கித் தவிப்போர் வெற்றி பெற இச்சத்தியப்படிகளில் திருவிளக்கு ஏற்றியும் சிறப்பு பூசையும் செய்வர். இத்திருக்கோயிலில் இதற்குரிய கட்டணத்தை செலுத்திச் செய்யும் சத்திய பிரமாணத்தை தமிழகத்தின் உயர்நீதிமன்றமே ஏற்றுக்கொள்கிறதாம். இச்சத்தியப்படிகளையும் சத்தியநாதனையும் அருணகிரியார் தர்க்க சத்திர தர்க்கமார்க்க சத்திய வாக்கிய பெருமாளே என பாடியுள்ளார். திருச்செங்கோட்டு திருப்புகழ் 391. திருச்சிற்றம்பலம். 10ஆம் மண்டபம் தாண்டி இத்திருக்கோயிலினுள் நுழைகின்றோம். வேலைப்பாடுகளுடன் கூடிய அழகிய அற்புத மண்டபம். கற்சங்கிலிகளும் உள்ளன. இம்மண்டபம் அருகே செங்கோட்டு வேலவன் சந்நிதி. வேலவன் கிழக்கு பார்த்துள்ளான். அவன் திருக்கையில் இயற்கையிலேயே வேல் உள்ளது. கந்தரலங்காரத்தில் 5 இடங்களில் செங்கோட்டு வேலவனை அருணகிரியார் பலவாறு பாடியுள்ளார். 51 செய்யுள்கள் கொண்ட கந்தர் அனுபூதியில் 11ஆம் பாட்டில் மட்டும் நாகாச்சலம் என்று இத்தலம் ஒன்றினையே சிறப்பித்துள்ளார். வேறு எத்தலமும் இவ் அனுபூதியில் குறிக்கப்படவில்லை. அத்துணை உயர்வு கொண்டவன் செங்கோட்டு வேலவன். இப்பகுதி வாழ் மக்கள் ஊர் பெயரோடு செங்கோட்டு வேலவன் என தம் பெயரை வைத்து மகிழ்வர். இப்பகுதி வாழ் மக்கள் திருமணம் முடிந்ததும் தம்பதிகளை செங்கோட்டு மலைக்கு அழைத்து வராமல் இருக்க மாட்டார்கள். முருகனின் நீங்கா இடங்களை கூற வந்த சிலம்பாசிரியரான இளங்கோவடிகள் சீர்கெழு செந்திலும் செங்கோடும் என்பர். வேலவனை வணங்கி வரும் போது சிவலிங்கச் சந்நிதி உள்ளது. இச்சந்நிதியையும் தாண்டி உட்சென்றால் மூலவரான அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி. பெருமான் மங்கை பங்கனாய் காட்சி தருகின்றார். மேற்கு நோக்கிய சந்நிதி. 6 அடி உயரத்தில் அற்புத கோலமாய் பெருமான் விளங்குகின்றார். மங்கை பங்கனின் திருவடிக்கு கீழே ஒரு நீரூற்று. என்னே அற்புதம்! கடும்பாறை நீண்டு உயர்ந்த மலை அம்மையப்பன் அடிகளின் கீழ் நீரூற்று. இதனை தேவதீர்த்தம் என்பர். திருஞான சம்பந்தர் இவ்வூருக்கு வரும்போது மழைக்காலம்.
நீங்கிப் பனிகாலம் வர குளிர் அதிகமாயிற்று. அதனால் நஞ்சுடை சுரத்தால் பெருமானுடன் வந்த திருக்கூட்டத்தார் வருத்தமுற பிள்ளையாரும் அவ்வினைக்கு இவ்வினை என்ற திருநீலகண்டத் திருப்பதிகம் பாடி அடியார்களின் அல்லலை அகற்றினார். இக்கோவிலில் ஆதிகேசவ பெருமாள் சந்நிதியும் உண்டு. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவே உய்வினை நாடாதிருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றதும் நாமடியோம் செய்வினை வந்தெமைத் தீண்டப்பெறாத் திருநீலகண்டம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. முற்பிறப்பில் நாம் செய்த வினையின் பயனாக இப்போது துன்புறுகின்றோம் என்று கூறுபவர்களே, இதனை பிரார்த்தம் என்று உரைப்பவர்களே, இதனின்றும் மீண்டு கடைத்தேற வேண்டும் என்று நினையாமல் வழி தேடாமல் இருப்பது உமக்கு ஊனமல்லவா? எனவே அக்குறையை களைய முற்படுங்கள். கைகளால் மலர் பறித்து வணங்குதல் போன்ற செயல்களை செய்யுங்கள். இறைவன் திருவடியை போற்றுங்கள். நாமனைவரும் அப்பிரானின் அடியார்கள். ஆதலால் வினை நம்மை தீண்டாது. அவ்வினையை அது விரட்டும். திருச்சிற்றம்பலம். விளக்கம்: எம்மை தீண்டா பெறா என்பதிலிருந்து நம்மை அது தீண்டாது என்பது கருத்தாயிற்று. நெஞ்சே நாம் நம் பிரானிடத்து இருக்கையில் நஞ்சு போன்றது நம்மை என்ன செய்யும் என்பது அருமையான குறிப்பு. செய்வினை என்பது வினைத்தொகை. முக்காலத்தும் வரும் வினையும் நம்மை ஒன்றும் செய்திடாது. திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya. Om.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு புறக்கருவிகளான தத்துவங்கள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். புறக்கருவிகளான தத்துவங்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பதாகும். புறக்கருவிகளின் வேறு பெயர் என்ன? புறக்கருவிகளின் வேறு பெயர் ஞானேந்திரியங்கள். திருச்சிற்றம்பலம்.